ஹாய் வீவர்ஸ், இப்போ மருத்துவ படிப்பில் அரசு பள்ளி மாணவர்கள் வந்து சேர்றது இப்போது இது நீட் தேர்வுக்கு முன்பும் சரி, நீட் தேர்வு வந்த பிறகுமே மிக மிக குறைவு தான். இதெல்லாம் சரி செய்யணுங்கிறதுக்காக தான் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் 7.5% உள் இடஒதுக்கீடு வழங்க சட்டப்பேரவையில் வந்து ஒருமனதாக சட்டம் நிறைவேற்றப்பட்டு அது ஆளுநரோட ஒப்புதலுக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 1.5 மாதங்களாயும் தாமதப்படுத்தின தொட்டு மாநில அரசோட அதிகாரத்தை பயன்படுத்தி ஜிஓ பாஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு ஆளுநரும் ஒப்புதல் கொடுத்தாச்சு. இப்போ தமிழக அரசிதழில் இந்த சட்டம் அமலுக்கு வந்து அரசிதழில் வந்து வெளியிட்டாங்க. இதற்கு வந்து நிறைய தரப்பு தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் அமைப்பு எல்லாமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இருந்தாலும் அதுக்கு வந்து அவங்க வந்து இதை எதிர்க்கிறதுக்கான உரிமை வந்து நிச்சயம் அவங்களுக்கு வந்து இல்லை தான். ஏன்னா இது வந்து 7.5% மிக மிக குறைவுன்னு தான் எல்லோரும் நாங்கள்லாம் சொல்கிறோம். நான் கொடுத்தது வந்து நிச்சயம் 10 கொடுக்கலாம், இல்லை 20 கூட கொடுத்துருக்கலாம், தவறே கிடையாது. இந்த புற்றீசல் போல் அங்கேயும் இங்கேயும் தனியார் பள்ளிகள்லாம் இப்போ தான் வந்துச்சு. அதெல்லாம் கண்டிப்பாக இனிமேல் வந்து மாறும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஸ்கீம் வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சதுன்னா அரசாங்கம் வந்து இப்போ முதல்ல விளம்பரப்படுத்தணும். இப்போ இந்த இதை சொல்லிட்டாங்க, இது என்னென்ன பலன் கிடைக்கும், என்ன சலுகை கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல டிவி மூலியமாவோ இல்லை மற்ற பள்ளிகள் மூலியமோ நிச்சயம் விளம்பரப்படுத்தினா நிச்சயம் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து எழுச்சி வந்து எல்லாருடைய கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு எழுச்சி ஏற்படுங்கிற நம்பிக்கை வந்து இருக்குது. அதனால் மாணவர் எண்ணிக்கை வந்து கணிசமான அளவு மிகப்பெரிய வரலாறுக்கான அளவுக்கு மாணவர் எண்ணிக்கை உயரும். ஆசிரியர் எண்ணிக்கையும் பல மடங்கு தேவைப்படும். அதாவது ஆசிரியர் காலியிடங்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அதனால் நிச்சயம் போட்டித் தேர்வு மூலயமா போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிச்சயம் நாங்களாம் சொல்லும்போது நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ நம்மளுக்கு இந்த வாய்ப்பு மிஸ் ஆகிடுச்சே அப்படின்ட்டு. இப்போ 5வது வரைக்கும் உள்ளவங்களாம் 6வது வந்து மறுபடியும் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்குற மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. சரிங்களா? இந்த ஸ்கீமை முதல்ல எடுத்து சொல்லுங்கள். அதே போல் எய்டட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது இந்த சட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பு தான் வச்சுருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் என்ன நினச்சிருப்பாங்க, எய்டட் ஸ்கூலுங்கிறதும் முதலமைச்சர் சொன்னது போல் எய்டட் ஸ்கூலுங்கிறதும் ஆல்மோஸ்ட் அதுவும் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் போல் தான். இங்கே என்ன விதிமுறைகள் இருக்கோ அதே விதிமுறைகள் தான் எய்டட் ஸ்கூல்லையும் இருக்குது. அவ்வளோதான், பேருக்கு தான் அப்படி வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே என்ன ப்ரொசீஜரோ அதே மாதிரி பசங்களை வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அங்கவே உட்கார வச்சு வெறும் படிப்பு படிப்பு மட்டுமே சொல்லி தந்து அவங்களுடைய இது ரெண்டும் சேம் தான். ஆல்மோஸ்ட் வந்து ப்ரைவேட் ஸ்கூலும் எய்டட் ஸ்கூல் ரெண்டுமே சேம் தான். அதுக்கு தான் அவங்க செஞ்சாங்க. எய்டட் ஸ்கூலில் படிக்கிறவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா தமிழக அரசு வந்து அதற்கான அனுமதி கொடுத்துருக்கு.
அதாவது 8ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் தனியார் பள்ளிகளில் வந்து இந்த ஆர்டிஐ மூலயமா இலவச 25% இலவச சீட்டில் படித்தாலும் ஓகே தான். இல்லை எய்டட் ஸ்கூலில் 8வது வரைக்கும் படிச்சிங்கனாலும் கம்பல்சரி 9 to 12 வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடு உங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அரசு உதவி பெறும் பள்ளிகள் கூட்டமைப்பு வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடர்ந்திருக்கும் போது அவங்க சொன்னது ஒரு நீங்கள் மனுவாக கொடுங்க, நிச்சயம் ஏற்றுக்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து முதலமைச்சர் நீலகிரி சுற்றுப்பயணத்தின் போது இந்த மருத்துவ படிப்பில் 7.5% உள் இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்தும், அரசு உதவி பெறும் பள்ளிகளும் தனியார் பள்ளிகளே போன்றது அப்படின்னு தெள்ள தெளிவாக ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்த மாதிரி தான் நாங்கள் வந்து நினச்சிக்கிறோம். அவருடைய இந்த முதலமைச்சருடைய இந்த அதிரடி உத்தரவு நிச்சயமாக எல்லாருடைய மனசுலையும் ஒரு எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. இனிமேல் அரசு பள்ளியில் வந்து மீண்டும் பழைய நிலைமையை நோக்கி மாணவர் எண்ணிக்கை வந்து கணிசமான அளவு உயரும். அதே போல் இப்போ இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு இருக்க பசங்களாம், ஏன்னா 6வதுலேருந்து படித்தா போதுன்னு சொல்லும்போது 6வது 5வது வரைக்கும் மெட்ரிக்லேருந்து படிச்சிருக்கவங்க 6வது வரும்போது நிச்சயம் எல்லா ஸ்கூல்லையுமே ஆங்கில வழி தோற்றுவித்து அதற்குன்னு தனியாக இங்கிலீஷ் மீடியத்துக்குன்னு தனியாக ஆசிரியர்கள் நியமிக்கவும் அரசு வந்து தயாராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அமைச்சர் அந்த கூட்டத்துலேயும் பேசியிருக்காங்க. நிச்சயம் அதுவும் வந்து வரவேற்கக்கூடிய விஷயந்தான். இதனால் இந்த சட்டம் அமலுக்கு வந்துருச்சு. இனிமேல் இதை எல்லாருக்கும் மக்கள்கிட்ட பரவலாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. நிச்சயம் வருங்காலங்களில் மாணவர் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்து ஆசிரியர் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து நம்ம எதிர்பாராத அளவுக்கு இன்னும் கண்டிப்பாக ஒரு 40,000லேருந்து 50,000 ஆசிரியர் வரைக்கும் தேவைப்படுற நிலைமை வந்து நிச்சயம் உருவாகும். இதை நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எய்டட் ஸ்கூலில் படித்தாலும் உண்டுன்னு நினச்சிட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க, அதையும் தெளிவாக சொல்லுங்கள். எய்டட் ஸ்கூலில் படித்தாலும் 8வது வரைக்கும் மட்டும்தான் மறுபடியும் 9 to 12 government ஸ்கூலில் படித்தா தான் இந்த ஸ்கீமில் எலிஜிபிள். இதை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். அரசாங்கத்துக்கு இப்போ இந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உத்தரவு தான். இதே போல் ஆசிரியர் வந்து இந்த தேர்வு எழுதுறதுக்கான வயது வரம்ப தயவு செய்து வந்து அதை திரும்ப பெறணுங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. நிச்சயம் இப்போ இந்த கொரோனா டைமால் யாருமே போய் நேரில் சந்திக்க முடியாத நிலைமையில இருக்குது. நிச்சயம் அதில் வந்து சந்தித்து ஒரு நல்ல முடிவை வந்து பெறுறதுக்கு வந்து முயற்சி செய்வாங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.